அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அங்கவியல் என்னும் தொகுதியில் 82வது அதிகாரம் தீ நட்பு. சென்ற அதிகாரத்திலே பழமை என்பதையும் அதற்கு முன்பு நட்பு ஆராய்தல் என்பதையும் பற்றி குறிப்பிட்ட வள்ளுவர் இப்பொழுது தீ நட்பை பற்றி, அதாவது கெட்ட நட்பை பற்றி, அதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றி கூறுகிறார். பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகளிற் குன்றல் இனிது. நம்மை அள்ளி பருகுபவர் போல் அன்பு காட்டினாலும் நல்ல பண்பில்லாதது தீயோருடைய நட்பானது நாளுக்கு நாள் பெருகுவதை விட குறைந்து போவதே இனியது. உரின் நட்டி அரின் ஒருவும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். செல்வம் உண்டானால் நட்பு செய்தும் அது போனால் விலகியும் போகின்ற ஒத்த தன்மை இல்லாத தீயோரின் நட்பினை பெற்றாலும் இழந்தாலும் ஒன்றுதான். உருவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்ளாரும் கள்வரும் தேர். தாம் அடைவதையே சீர்தூக்கி பார்த்திருக்கும் நட்பும் தாம் பெறுவதை கொள்ளும் விலைமகளிரும் நம் பொருளை களவாடும் கள்வரும் ஒரே தகைமையினரே. அமரகத்து ஆற்றுக்கும் கள்ளமா அன்னார் தமரின் தனிமை தலை. போர்க்களத்தில் இடையில் நண்பரை விட்டுவிட்டு நாம் ஓடிப்போய்விடும் கல்லாத விலங்கு போன்றவரின் நட்பை விட தனிமையே மிகவும் சிறந்தது. செய்தேமஞ் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. நமக்கு துன்பம் வந்தபோது உதவி செய்து காப்பாற்றுவதற்கு வராத சிறுமையாளரது புன்மையான நட்பை அடைதலை விட அடையாததே நன்மையாகும். பேதை பெருங்கழியி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடியுறும்.
பேதமையானது மிகவும் செறிவான நட்பை காட்டிலும் அறிவுடையவர்களின் தொடர்பு இல்லாமல் இருப்பது ஒருவனுக்கு கோடி நன்மை தருவதாக விளங்கும். நகைவகையார் ஆகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடியும். வெற்றுரை பேசி சிரித்து மகிழ்வதற்கு மட்டுமே பயன்படும் தீயோரின் நட்பை காட்டிலும் பகைவராலே 10 கோடிக்கும் மேலான நன்மை கிடைக்கும். ஒல்லும் கர்மம் கடலற்று பவர்கேண்மை சொல்லாடற் சோரவிடல். தம்மாலே செய்து முடிக்கக்கூடிய செயலையும் செய்ய விடாமல் வீண் பொழுதுபோக்கு போகிறது நட்பு உறவை அவரோடு பேசுவதை கைவிட்டு நீக்கிவிட வேண்டும். கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. தம் செயல்கள் வேறாகவும் பேச்சுக்கள் வேறாகவும் நடப்போரின் தொடர்பானது நனவில் மட்டுமே அல்லாமல் கனவிலும் கூட துன்பமானதாகும். எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கழியை மன்றிற் பழிப்பர் தொடர்பு. வீட்டில் உள்ள போது நட்புரிமை பேசிவிட்டு பொது மன்றிலே பழித்து பேசுபவரின் தொடர்பு எந்த சிறியவர்களுக்கேனும் நன்மை தராதபடி அடையாதபடி காத்தல் வேண்டும். நம்மை அடையாதபடி காத்தல் வேண்டும். சரி, இப்போ தீ நட்புனா 3 வகையாக வளர்க்கிறார். ஒன்று, நம்மிடம் காரியம் ஆகும் வரை பழகிவிட்டு காரியம் ஆனவுடன் நம்ம விலகி போகிறவர்கள், அது ஒரு வகையான நட்பு. அது தேவையில்லாத நட்பு, அதாவது நமக்கு கெடுதல் தரக்கூடிய நட்பு என்னென்னங்கிறத விளக்குகிறார். ஒன்று, காரியத்தோடு பழகிவிட்டு அந்த காரியம் முடிந்தவுடன் நம்மளை ஒதுங்கி போகிறவர்கள், அந்த மாதிரி தன்மையுடைய நட்பை நம்ம தொடராமல் இருப்பது நல்லது. அடுத்தது, நமக்கு ஆபத்து சமயத்திலே நம்ம விட்டு போகிறவர்கள், அந்த நட்பும் கூடாது. அடுத்தது, நம்மை தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது நன்றாக புகழ்ந்து பேசிவிட்டு அந்த பக்கம் நமக்கு கெடுதலாகவோ அல்லது நமக்கு எதிர்மறையாக பேசக்கூடியவர்கள் நட்பை ஒதுக்கி தள்ள வேண்டும். இதை சொல்லும்போது பல வகையான உதாரணங்களை சொல்கிறார். போர்க்களத்தில் நண்பரை விட்டு விட்டு தாம் ஓடி போய்விடும் விலங்கு போன்றவர்கள் நட்பை விட தனிமையாக இருக்கிறதே பரவாயில்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் வெற்றுரை பேசி சிரித்து மகிழ், சில பேர் பொழுது போகலன்னு மட்டும் நல்லா ஜாலியாக பேசுவாங்க, அந்த பேச்சுக்கு தான் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் நட்பை உதறி தள்ள வேண்டும். அடுத்தது, பேச்சில் மாத்திரம் ரொம்ப உருக்கமாக ரொம்ப நன்றாக பேசுகிற மாதிரி இருக்கும், செயல் வரும்போது நம்மளை கைவிட்டுடுவாங்க. பேசும்போது நான் அவனுக்காக உயிரை கொடுப்பேன்பான், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்பா. ஆனால் அவர் சமயத்தில் பார்த்தா நமக்கு உதவ மாட்டார்கள். அந்த மாதிரி நட்பு. அப்போ இதெல்லாம் தீ நட்புங்கிறார். இதெல்லாம் தேவையில்லாத நட்பு. இந்த நட்பை வளர்த்து கொண்டு இருப்பதை விட தனிமையாக இருப்பதே மேல்கிறார்.
இதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. இது நட்புங்கிறது மாத்திரம் இல்லை, ஒரு சேர்க்கைன்னு வச்சுக்குவோம். ராமாயணம் மகாபாரதத்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது. நட்புங்கிறது இது வந்து நண்பர்கள்ங்கிறக்காக சொல்ல, நம்மளோட சேர்பவர்கள் யாராக இருந்தாலுமே சேர்க்கைன்னு வச்சுக்குவோம். நம்மோடு சேர்பவர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, நம்மிடம் முகத்துக்கிரியே நேரே இனிய பேசிவிட்டு நமக்கு ஆபத்தை விளைவிப்பவர்கள் இந்த உலகத்தில் பலர் இருக்கிறார்கள். ராமாயணத்தில் உடன் பிறந்த தங்கை சூர்பனகையே ராவணனுக்கு அவன் நல்ல பக்திமானாக இருந்தால் கூட அவனுடைய மனதிலே காமத்தை விளைவித்து அவனுக்கு கெடுதலை விளைவித்தாள். ஆனால் நயமாக பேசினான். அதே நேரத்தில் விபீஷணன் கடிந்து பேசினான், நீ செய்கிற தப்புன்னு. ஆனால் ராவணன் நயமாக பேசி சீதையுடைய அழகை வர்ணித்து அவளுடைய நோக்கம் சூப்ப நோக்கம் ராமனையோ லக்குவனையோ அடையணுங்கிறதான். ஆனால் அதை தான் தவறு செய்து விட்டு மூக்கு அறுபட்ட உடனே அவன் என்ன பண்ணிட்டான், பழியை தூக்கி வேற விதமாக மாற்றிட்டான். அது ஒன்று. கைகேயிக்கு கூனி பண்ண கெடுதல், நன்மை செய்வது போல பேசி உன்னுடைய மகன் தான் பட்டத்தை ஆளணும்னு சொல்லி தசரதனையே பலி கொடுக்க, தசரதன் வந்து ரொம்ப உயிர் வைத்திருந்தது கைகேயி மேலே தான். ஆனால் அந்த கைகேயி தசரதனுடைய உயிர் போனது. கடைசியில் அவள் நினைத்தபடி பரதனும் பட்டத்தை ஆளவில்லை, தசரதனும் போய் சேர்ந்தான். அப்போ நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு நயமாக பேசுகிறார்கள் என்பதனால் அவர்கள் நமக்கு நன்மை செய்வார்கள் என்று நம்ப முடியாது. அவர்களோட உள்நோக்கம் வேறாக இருக்கும். மகாபாரதத்தில் இது அருமையான உதாரணம். சகுனி கூடவே இருந்து துரியோதனுக்கு நன்மை பண்ணுறது மாதிரி செய்து அந்த வம்சமே அழிவதற்கு துணை இருந்தான். அதுதான் அவர் வள்ளுவன் அழகாக சொல்றார், முகத்துக்கு முன்னே இனிக்க பேசக்கூடியவர்கள் பின்னால் இருந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வேறையா இருக்கும். ஆகவே அப்படிப்பட்டவருடைய நட்பை தவிர்க்க வேண்டும். நமக்கு கஷ்டம் வரும்போது யார் நம் கூட இருக்கிறார்களோ, துணை இருக்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல நட்பு. அப்போ இந்த நட்பெல்லாம் போயிடுத்தேன்னு வருத்தமே படக்கூடாது.
இதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. சரித்திரத்திலேயே எடுத்துக்கொண்டால் கூட கூடவே இருந்து கெடுத்தவர்கள் இருக்குது. அதுதான் தம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை சொல்லும்போது எட்டப்பன்பார்கள், அவன் கூடவே இருந்து கெடுதல் பண்ணான். அப்படி நட்பு என்பது உடனே நண்பர்கள்லாம் உடனே சம வயசாக இருக்கிறவங்கிற அவசியம் இல்லை. நட்பு என்பது ஒரு சேர்க்கைன்னு வச்சுக்குவோம். எப்படிப்பட்டவர்களை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்டவர்களை தவிர்க்க வேண்டும் என்பதற்கு வள்ளுவ பெருந்தகை தீ நட்பு என்ற ஒரு வகையிலே அவர்களிடம் நட்புரிமையோ உறவோ பாராட்டக்கூடாது. அவர்கள் எவ்வளவு நெருங்கிய உறவினராக இருந்தாலும், எவ்வளவு நெருக்கமாக பழகியவர்களாக இருந்தாலும் ஒரு 4 நிபந்தனைகள் சொல்கிறார். ஒன்று, பேச்சு ஒன்று செயல் ஒன்றாக இருப்பவர்கள். பேசும்போது ரொம்ப உருக்கமாக நமக்கு ரொம்ப உதவி பண்ணுற மாதிரி பேசிட்டு செயலில் அதுக்கு நேர் மாறாக செய்வார்கள். அவர்களை ஒதுக்கி விட வேண்டும். அடுத்தது, நம்மிடம் சிரித்து சிரித்து பேசி சந்தோஷத்தில் பங்கேற்று கொண்டு நமக்கு கஷ்டகாலம் வரும்போது நம்மை விட்டு ஒதுங்கி செல்பவர்கள், அவர்களை ஒதுக்கிடணும். அடுத்தது, ஆபத்து சமயங்களில் நமக்கு ஏதோ ஒரு இக்கட்டான நேரத்தில், நமக்கு ஒரு ஆபத்து ஏற்படக்கூடிய நேரத்தில் நம்மை விட்டு விட்டு செல்பவர்கள். நம்மிடம் ரொம்ப நெருக்கமாக இருப்பது போல் காட்டினால் கூட அவர்கள் காரியமான உடனே ஒரு குறிப்பிட்ட காரியத்தோடு ஒரு காரியத்தின் நம்மிடம் ஒரு காரியம் சாதித்து கொள்ள வேண்டும் என்று பழகுபவர்கள். அப்புறம் நம்மிடம் அருகில் இருக்கும்போது ரொம்ப நட்புரிமையோடு ரொம்ப உரிமையாக பேசிக்கொண்டு நாம் இல்லாத நேரத்தில் நம்மை பற்றி பழியாகவோ இழிவாகவோ பேசக்கூடியவர்கள். இந்த மாதிரி உறவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி உறவுகளை தவிர்க்க வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்ய. ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய் ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அல்லாத இறைவாணி தாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் கமங்கள் மாற்றையலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.